பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு சிறப்புக்குரிய ஒரு அமலை தான் பார்க்க போகிறோம். நிறைய பேரால் நிறைய அமல்கள் செய்ய முடியல, ரொம்ப சிரமமாக இருக்குது, ஓத தெரியாது, தொழுகை இல்லாத போதும் நான் செய்கிற மாதிரி இருக்கணும், நேரம் இல்லாமல் இருக்குது, குறைந்த நேரத்தில் எனக்கு வந்து அதற்கான கூலியும் கிடைக்கணும், அதே நேரத்தில் குறைந்த நேரத்தில் நான் அமல்கள் முடிக்கணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து இலகுவான அமல் கேட்குறீங்க. அவர்களுக்கு இது ரொம்ப இலகுவான அமலாக இருக்கும். இன்னும் உங்களுடைய எந்த தேவையாக இருந்தாலும் இதை ஓதிவிட்டு நீங்கள் காத்திருந்து பாருங்கள். ஒரு சில மணி நேரங்களிலே உங்களுக்கு அதற்கான பதிலை அல்லாஹ் என்ன பண்ணுவான், ரிசல்ட்டாக கொடுத்துருவான். சுபஹானல்லாஹ், ரொம்ப ஒரு சிறப்புக்குரிய அமல். அப்போ இது வந்து ஒளி இல்லாமலும் ஓதிக்கலாம், தொழுகை இல்லாதவங்களும் ஓதிக்கலாம். ரொம்ப ஒரு சிறப்பான அமல் தான். ஃபஸ்ட்டு இதை வந்து ஓதும் போது எப்படி ஆரம்பிக்கணும்னா ரெண்டு வரியாக வரும். அதில் முதல் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஈயாக்க நஹபுது வ ஈயாக்க நஸ்தஈன் அப்படின்னு சொல்லிட்டு ஓதணும். இதை ஏழு முறை ஓதணும். என்ன ஓதணும்? ஈயாக்க நஹபுது வ ஈயாக்க நஸ்தஈன்னு சொல்லிட்டு. அப்படின்னா இது எதில் வருது? நமக்கு சூரா ஃபாத்திகால வருது. சூரா ஃபாத்திகால ஏழு வசனங்கள் இருக்குது. அதில் ஒரு வசனம் தான் ஈயாக்க நஹபுது வ ஈயாக்க நஸ்தஈன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வசனம். இதை வந்து ஓதும் போது ஒவ்வொரு வரிக்குமே சூரா ஃபாத்தியால அல்லாஹ் பதில் கூறுகிறான், நமக்கும் பதில் கூறுகிறான், மலக்குமார்கள்ட்டையும் பதில் கூறுகிறான். அதுல இந்த ஈயாக்க நஹபுது வ ஈயாக்க நஸ்தஈன் ஓதும் போது அல்லாஹ் என்ன சொல்லுவானா, இதுதான் எனக்கும் என் அடியானுக்குமான உரிமையாக இருக்கு, இன்னி என்னுடைய அடியான் என்ன கேட்டாலும் நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்றான். அதாவது நான் உன்னையே வணங்குறேன், உன்னிடத்திலிருந்தே உதவி தேடுகிறேன் அப்படிங்கிறதா இதனுடைய அர்த்தம். அப்போ அல்லாஹ்விடத்துல நம்ம என்ன சொல்றோம், உன்னை தான் வணங்குறேன், நீ என்னுடைய இறைவன், நான் உன்கிட்ட தான் உதவி தேடுறேன், ஏன்னா நான் உன்னுடைய அடிமை அப்படிங்கக்கூடிய நம்மளுடைய உறவை வந்து சொல்லக்கூடிய வார்த்தையாக இது இருக்கு. அதனாலதான் அல்லாஹ் சொல்றான், இதை சொன்னோனுமே இது எனக்கும் என்னுடைய அடியானுக்கும் மத்தியில் உள்ள உறவை குறிக்கக்கூடியதா இருக்கு. அதனால இன்னி அவன் எதை கேட்டாலும் அவனுடைய இறைவன் நான் தான், அதனால நான் தான் கொடுத்தாகணும், நான் கொடுத்துருவேன், நீ என்ன வேணுமோ அதை வாங்கிக்கோன்னு அல்லாஹ் சொல்றான். சுபஹானல்லாஹ், இந்த ஒரு வரியை சொன்னா நம்ம அதுக்கப்புறம் என்ன கேட்டாலும் அல்லாஹ் கொடுத்துருவான். நம்ம அது என்ன கேட்க போறோம்னு தெரியறதுக்கு முன்னாடியே அல்லாஹ் என்ன சொல்லிடுவான், நீ வாங்கிக்கோ, நீ என்ன வேணுமோ கேட்டுக்கோன்னு சொல்லிட்டு அல்லாஹ்வே பர்மிஷன் கொடுத்துட்றான். அப்போ முதல்ல இதை வந்து ஓதணும். இதை ஓதி முடிச்ச கையோட அல்லாஹுடைய நமக்கு அந்த ஒரு பர்மிஷன் கிடைச்சதுக்கு பிறகு நம்ம என்ன பண்ணணும், நமக்கு தெரியாது அந்த பர்மிஷன் வந்து நமக்கு நேரடியாக வந்து சொல்லப்படாது, இருந்தாலும் அல்லாஹ்வே வந்து சொல்லியிருக்கான், இதை ஓதும் போது நான் இதை சொல்லுவேன்ட்டு. அதனால இதை ஏழு தடவை ஓதி முடிச்சுட்டு கையோடு நீங்க என்ன பண்ணிக்கணும், இந்த வரியை ஓதிக்குங்க. யா அல்லாஹு முசப்பிபல் அஸ்பாப் அப்படின்னா என்ன அர்த்தம்னா காரண காரியங்களை உருவாக்குவனே அப்படின்னு அர்த்தம். காரண காரியங்களை உருவாக்குபவனே அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா அல்லாஹ் தான் எல்லாத்தையுமே உண்டாக்கக்கூடியவன் அர்த்தம். அதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்குதா அதையும் அல்லாஹ் தான் உண்டாக்குவான். ஒரு திருமணம் நடக்கணும், ஒரு குழந்தை பேர் நடக்கணும் அப்படின்னாலும் அல்லாஹ் தான் உண்டாக்குவான். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சோதனை வருது, அந்த சோதனையை கூட அல்லாஹ் தான் உருவாக்குவான். காரண காரியங்களை உருவாக்குவான். அதுக்கப்புறம் சிலர்லாம் சொல்லுவாங்க, நான் ஒரு சோதனை வந்துச்சு, நானே லைஃப்பில் வந்து நான் வந்து என்னடா அது நமக்கு இப்படி வந்துருச்சுன்னு ரொம்ப கஷ்டப்பட்டேன், ஆனால் அதுக்கு பிறகு பார்த்தா அதில் தான் எனக்கு ஒரு லைஃப் கிடச்சிச்சு, அதுக்கு பிறகு இன்னைக்கு நான் ரொம்ப நல்லா இருக்கேன்லாம் சொல்லுவாங்க. அப்போ அதுக்கான அந்த சோதனை மூலமாக வெற்றியை வந்து ஒரு ரூட்டாக எல்லாம் அமைச்சு கொடுப்பான். அதனால ஒரு விஷயம் ரொம்ப தாமதமாகுது, காத்திருக்கும், செய்ய முடியலையே அப்படின்லாம் நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, கவலைப்படக்கூடாது. அல்லாஹ் இதையும் ஏதோ ஒரு காரணத்துக்காக கொடுத்துருப்பான். நமக்கு மூணு வருஷமா திருமணம் நடக்கல, ஏன்? அல்லாஹ் ஏதோ ஒரு காரணம் வச்சிருப்பான். எனக்கு மூணு வருஷமா குழந்தை இல்லை, ஏன்? அல்லாஹ் ஒரு காரணம் வச்சிருப்பான். எனக்கு தொழில் அமையல, வருமானம் இல்லை, சொந்த வீடு இல்லை, என்னால் வந்து கடனை விட்டு வெளியே வர முடியாமல் இருக்கு, அதற்கும் ஒரு காரணம் வச்சிருப்பான். சில நேரத்தில் அல்லாஹ் நம்முடைய சூழ்நிலையை காட்டி தான் நம்மளை என்ன பண்ணுறான், நேர்வழிப்படுத்துறான். நிறைய பேர் நல்லா இருக்கிறவங்க இபாதத்தே செய்ய மாட்டாங்க. நம்மளே இப்போ ஏதாவது இபாதத்தை பற்றி சொன்னால் என்னுடைய இதிலே கமெண்ட்ல சொல்கிறாங்க, அவங்கெல்லாம் இபாதத் செய்யாதவங்களாம் நல்லா இருக்காங்க, எனக்கு தெரிஞ்சவங்க வந்து பார்த்தா ரொம்ப பாவம் செய்வாங்க, அவங்க வந்து இபாதத்தே செய்ய மாட்டாங்க, ஆனால் அவங்க நல்லா வசதியாக இருக்காங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மைதான். சில நேரத்தில் எல்லாமே இருக்கிறவங்க கூட கெட்டவங்களா இருக்காங்க, எதுவுமே இல்லாதவங்க கூட என்ன பண்றாங்க, நன்றியோடு அல்லாஹ்வுக்கு இருக்காங்க. ஆனா அந்த நன்றியோடு இருக்கக்கூடிய தன்மையை கொண்டு வரதுக்காகவே அல்லாஹ் என்ன பண்றான், நம்முடைய சூழ்நிலையை கடுமையாக்குறான். அதனாலதான் நம்ம காரண காரியங்களை உருவாக்கவனேன்னு சொல்றோம். அப்போ ஒரு சோதனை வருதுன்னா கூட அதுல கூட அல்லாஹ்வுடைய ஒரு காரணம் இருக்கும். நாளைக்கு அந்த வெற்றி கொடுக்கும்போது நம்ம வழி தவறி போகக்கூடாதுங்கிறதுக்காக நம்மளை பக்குவப்படுத்தக்கூடிய விதத்துல அல்லாஹ் வந்து அந்த சோதனையை கூட கொடுத்துருக்கலாம். அந்த மாதிரி நமக்கு ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதுல நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். ஆனா அது அல்லாஹ் நாடினதா இருக்கும். அவனுடைய நாட்டம் இருந்தா அந்த ஒரு காரியத்தை அதை அடைய வச்சிரும். அப்ப நம்ம என்ன விஷயத்தை இப்ப நம்ம துவா செய்யறோமோ, அதாவது எதுக்காக இதை ஓதுறோமோ, எனக்கு இந்த தேவை நடக்கணும், இப்போ இப்படி ஒரு அவசரம் இருக்கு, இப்படி ஒரு விஷயம் எனக்கு வந்து இப்போ ரொம்ப அர்ஜென்ட்டாக தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து இதை ஒரு ஏழு தடவை ஓதிட்டு துவா செஞ்சீங்கன்னா அதை நடக்கிறதுக்கான சூழ்நிலைகள், அந்த சுச்சுவேஷன் இருக்குல்ல, அந்த சுச்சுவேஷனை அல்லாஹ் நமக்கு கிரியேட் பண்ணி தருவான். அப்போ அது நடக்கிறதுக்கான வழி கிடைக்கும், அதற்கான அறிவு கிடைக்கும், அதற்கான பணம் கிடைக்கும், அதற்கான உதவி கிடைக்கும். உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த விஷயம் நடக்கிறதுக்கான ஒரு நிகழ்வை அல்லாஹ் வந்து நிகழ்த்தக்கூடியதாக இந்த ஒரு அமல்கள் இருக்கும். இதை நீங்கள் என்ன பண்ணுங்க, ஏழு தடவை ஓதணும். முதல் லைன்ல வந்து ஈயாக்க நஅ்புது வ ஈயாக்க நஸ்தஈன் ஏழு தடவை ஓதி முடிச்சுட்டு அதுக்கு பிறகு இந்த ஒரு வழியும் நீங்கள் ஏழு முறை ஓதிக்கணும். இது ரெண்டு ஏழு முறை ஓதிட்டு நீங்கள் உங்களுடைய இதுவாக செஞ்சு பாருங்க. எவ்வளோ சின்ன அமல், இதெல்லாம் ஓதுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும், பத்து செகண்ட் கூட ஆகாது. அதனால வந்து ஈஸியாக நம்ம இதுவாக செஞ்சுட்டு போயிடலாம் இதை ஓதி. அதனால தான் இதை கொடுத்தோம். பிரயோஜனமாக இருக்கும்னு நினைக்கிறோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க.